வா, அழகா இருக்கு பேபி.
அப்படியா?
போலாமா?
ம்,
ஆமா, எவ்வளோ மொய் வைக்கணும்?
பத்தாயிரம் ரூபாய்.
என்னது பத்தாயிரமா?
ஆமா அர்ஜுன், அவங்க அப்பா எனக்கா நிறைய பண்ணியிருக்கார். நம்ம பண்ணலன்னா எப்படி அர்ஜுன்?
அவங்க அப்பா உனக்கு பண்ணா உங்க அப்பா தான் அவளுக்கு பண்ணோம். Why me?
என்ன அர்ஜுன், இது கூட பண்ண மாட்டியா? ஒரு பத்தாயிரம் கூட செலவு பண்ண மாட்டியா?
ஒரு பத்தாயிரமா? போன வாரம் தான் நீ நாத்தனார் பொண்ணுக்கு ஒரு கிராம் தங்கம் போட்டோம். இப்படியே போனா எப்படி?
இப்ப என்னடா சொல்ற?
வா போலாம். அழகா இருக்கேன்னு சொன்னதுக்கு பத்தாயிரம் மொய் வச்சிட்டடி.
மாமா.
<laughs> கிரெடிட் லிமிட் காலி ஆயிடுச்சு. பேங்க்ல ஃபைவ் தௌசண்ட் தான் பேலன்ஸ் இருக்கு. அதுவும் போச்சுன்னா சாப்பாட்டுக்கு
ஏச்சி அது இல்லை, நீ கோமா இருக்கல, அதனால தான் உன்னை கன்வின்ஸ் பண்ணலான்னு வந்தேன்.
எது வந்தாலும் சொல்லிட்டு செய்யுமா. நீ கிட்ட வந்தாலே பக்கு பக்குன்னு இருக்கு.
சரி ஓகே, இனிமே தேவையில்லாம செலவு பண்ண மாட்டேன், ஓகேவா?
ம், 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 ம்.
நீ கன்வின்ஸ் ஆயிட்டேன்னா உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன்.
ம், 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 ம்.
குட் பை, கன்வின்ஸ் ஆயிட்டேன். நான் உனக்கு ப்ரௌனி செஞ்சு வச்சிருக்கேன், எடுத்துட்டு வரேன். ஓகே
ஐயோ, ஏய் கன்வின்ஸ் ஆகல, கன்வின்ஸ் ஆகல.
மாமா?
ஷி. ஐயோ, பக்கத்தில் வந்து நிற்கிறாளே, பர்ஃபார்மன்ஸ் வேறு பண்ணுமா? ஐயோ ஐயோ.
எப்படி இருக்கு?
சோபனா, அங்கே ஏதோ சத்தம் வந்து பார்.
சத்தம் வருதா?
எங்கள் அம்மா எவ்வளோ சொன்னாங்க, நல்லா சமைக்க தெரிஞ்ச பொண்ணா கட்டிக்கடான்னு. ஆனால் நீ தான் வேணும்னு ஆசைப்பட்டு நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்.
ம் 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 ம்.
பட் இது எனக்கு வேணாம்.
அர்ஜுன் கிச்சன்ல வேலை இருக்கு பாரு, வா.
இவ ஒருத்தி.
டே அர்ஜுன், கிச்சனுக்குள்ள வாடா.
மா, இப்போதாம்மா வந்து உட்கார்ந்தேன். என்னம்மா இது ஒர்க் அவுட் ஆகும்.
அர்ஜுன் வரியா இல்லையா?
என்ன ஷோபி, இப்போதான் வந்து உட்கார்ந்தேன். ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. ம் ம் பசிக்குது பேபி.
ம்
சமைச்சாச்சா?
ஆ, அதுக்கு தான் என்ன பெற்று வச்சிருக்காங்க பாரு. தனியாலாம் கஷ்டப்பட முடியாது. ஃபுட்டு வேணும்னா ஆர்டர் பண்ணிக்கோ.
Five hundred plus three hundred plus delivery charge. Baby, நீ ஏன் தனியாக கஷ்டப்படுற? வா, நான் ஹெல்ப் பண்ணுறேன்.
ம், அப்படி வா வழிக்கு.
ஆ அது பண்ணிக்கலாம் ப்ரோ, கவலைப்படாதீங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடி பாவி, இதுதான் நமக்கு சான்ஸு, ஸ்கோர் பண்ணிட வேண்டியதுதான். யோ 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 வையா வையா வையா, ஃபோனை வையா. சோபனா, ஏய் சோபனா, இங்கே வா. என்ன இது?
இப்ப என்னாச்சு? எதுக்கு இப்ப கத்துற?
என்னாச்சா? என்னடி இது?
கத்தி.
ஆ நான் கால் வச்சிருந்தா பொசுக்குன்னு உள்ளே ஏறிட்டு இருக்கோம்.
ஏன் உனக்கு கண்ணு தெரியாதா?
ஓ தப்ப நீ பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் நீ கோவப்படுறியா? நான் தாண்டி கோவப்படுவேன். எத்தனை நாள் சொல்லியிருக்கேன் இப்படி திங்ஸை கீழே போடாதுன்னு. ஆ
சாரி கேட்கலான்னு தான் நினைச்சேன், நீ வேணும்ட்டே பண்ற. சாரிலாம் கேட்க முடியாது.
கொஞ்சம் ஓவரா பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டுமோ? ஆ கிடைச்ச ஒரு சான்ஸும் போச்சு. சார் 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 இல்லை இல்லை சார், நைட்டே முடிச்சிடுவேன். ஆ sir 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 no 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 sir no sir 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 ah ம் ஆ shit shit shit.
எதுக்கு இப்போ சீனை போடுற?
ஓ நீங்கள் சும்மா ஆ அப்படின்னீங்கன்னா என்னன்னு கேட்கணும், சமாதானப்படுத்தணும், ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்கணும், அன்னைக்கு சமைக்க கூட மாட்டீங்க, வெளியே ஆர்டர் பண்ணணும். ஆனால் நான் இங்கே தொண்டை கிளியை கற்றுட்டு இருக்கேன், என்னன்னு கூட கேட்க மாட்டீங்களா?
ஏ சீப்பா.
இங்கேயும் மரியாதை இல்லை, இங்கேயும் மரியாதை இல்லை. போச்சு, லைஃப் போச்சு. ம் ம்
அர்ஜுன்,
ஆ சொல்லு.
என் ஃப்ரெண்டோட தங்கச்சி புருஷன் இருக்காங்கல்ல, அவங்க புது வீடு வாங்கியிருக்காங்க.
வீடு வாங்கலாம் என்கிட்ட காசு இல்லைம்மா.
சி, அது இல்லைங்க,
வேற
அவங்க கிரகப்பிரவேசம் வச்சிருக்காங்க.
கிஃப்ட் வாங்க கூட காசு இல்லை.
அது இல்லைங்க, நம்ம போனா மட்டும் போதும்.
சரி அப்போ.
ம், நாளைக்கு காலையில நாலு மணிக்கு.
ஏய் நான் வேலை செஞ்சு முடிக்கிறதே ரெண்டு மணிக்குடி.
நானும் தானே ஏஞ்சிக்கணும்.
நீ நல்லா தின்னுட்டு பத்து மணிக்கு தூங்கிடுற. வந்து தொலைகிறேன்.
சூ சீட்டு.
இப்படி சிரிச்சா என் வாழ்க்கையை அழிச்சிட்டாலே. ரெண்டு மணிக்கு தூங்கலாம்னு நினச்சோம், மூணு மணி ஆயிடுச்சு. சரி மீதி ஒன் ஹவராக தூங்குவோம்.
டைம் ஆயிடுச்சு. அர்ஜுன் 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 எந்திரி, வா போலாம்.
ஏய் நான் இன்னும் தூங்கவே இல்லடி.
சூப்பர், வா போலாம்.
வா போலாமா? நாலு மணி தானே சொன்னேன்.
ஆமா, இப்ப ஏஞ்சி ரெடி ஆயிட்டு கிளம்புனா தானே அங்க போய் நாலு மணிக்கு சேர முடியும்.
ஏய் உனக்கெல்லாம் மனசாட்சின்னு ஒன்று இருக்கா இல்லையா?
என்ன அர்ஜுன், எனக்கா இது கூட பண்ண மாட்டேங்கிறேன்.
கருமம், வந்து தொலைகிறான். ஓ
ம், சரி, நான் போய் ரெடி ஆகுறேன், நீயும் வந்துரு.